அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
நீங்கள் அடையாளமாக மாற வேண்டுமா? இந்த உலகம் ஆயிரம் சொல்லும், நம்மீது பொறாமை கொண்டு சேற்றை வாரி இறைக்கும், நம்முடைய நல்ல செயலை மறைக்க இயலும். சிலவானது காரியமாக வரும் போகும், சிலவானது புகழும் இகழும், சிலவானது நம்முடைய செயலை தடுப்பதற்காக முயலும். இப்படி நம் வாழ்வில் வேண்டாமல் நுழையும் பல்வினை கொண்ட மனிதர்கள் வந்து கொண்டேதான் இருப்பார்கள். நாம் இது போன்றவர்களை பார்த்து கொண்டிருந்தால், அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால் எந்த சாதனையையும் இங்கு நிகழ்த்த முடியாது. வாழ்வில் என்றும் நிம்மதியையும் காணவே முடியாது. இங்கு அடையாளமாக நாம் உருவாகவே முடியாது. வாழ்வியல் அறமான ஒழுக்கம் இல்லாமல் போய்விட்டது. பெருந்துரோகங்கள் செய்துவிட்டு உண்மைக்கு எதிராக பயணிக்கும் அறியாமை மனிதர்கள்தான் இங்கு அதிகம். சாதி, மதம், பணம் என்ற மாயை வட்டத்தில் விட்டில் பூச்சிகளைப் போன்று மக்கள் விழுந்து தங்களின் லட்சியத்தை உணராத வாழ்வையே வாழ்கின்றார்கள். பல நல்ல தலைவர்களை, ஏன் சிறந்த மகான்களை கூட அவர்கள் வெறுத்து சாதி மதத்தில் அவர்களின் அடையாளத்தை நிறுவி அதன் மூலம் ஆதாயம் பெறவும் பிழைப்பு நடத்தவும் பயணிக்கும் தரங்கெட்ட மனிதர்களையே இப்போது நாம் காண முடிகின்றது. இப்படியாக சான்றோர் பலரின் அடையாளங்களை சிதைப்பதென்பது வெட்கத்திற்குரிய செயலாகும். நல்ல சான்றோர் பெருமக்களின் சொற்களை கேட்டு பின்பற்றும் போதுதான் நல்ல சமூகம் உருவாகும். அதை விடுத்து அந்த சான்றோர் பெருமக்கள் சொன்னதற்கு எதிராக செயல்பட்டால் இந்த சமூகம் அழிந்துதானே போகும். அப்படியெனில் நாம் அவர்களை பின்பற்றுகின்றோம் என்று சொல்வது மிகப்பெரிய பொய்யாகும். இன்று அப்படித்தான் எல்லாம் தலைகீழாக நடக்கின்றது. சாதி கண்ணோட்டத்தில்தான் சுற்றத்தில் பிழைப்பு நடக்கின்றது. எங்குமே செல்ல வேண்டியதில்லை. நம் சுற்றத்தை எடுத்துக்கொள்வோம். நாம் கொண்ட உறவுகளில்தான் நம்மை எதிர்ப்பவர்களும் பொறாமை கொள்பவர்களும் பாதிப்பை உண்டாக்குவோரும் இருந்து கொண்டே இருப்பார்கள்.
நம்முடைய திண்டாட்டம் அவர்களுக்கு கொண்டாட்டம். இதுதான் வினையின் வாழ்வு. இப்படி நமக்கு வினையை உண்டாக்கும் பற்றுக்களை நாம் ஏன் ஆணவமாக பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஒரு முறை நாம் சிந்தித்தால் போதும், நம்முடைய அறிவு துலங்கி பேரறிவுக்கு வழிவகுத்துவிடும். மேன்மையடைந்த பேரறிவாளர்களை பேதம் காணக்கூடாது. நல்லவர்கள் தீயவர்கள் என்பவர்கள் எல்லா இடத்திலும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பது நம்முடைய மனசாட்சிக்கு நன்றாகவே தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் நாம் அன்பு வழியில் பயணிக்காமல் பேதமுடன் பயணித்தால் நம்மை விட கயவர்கள் வேறு யாருமில்லை என்பதுதான் உண்மை. பேதமின்றி நன்மை செய்யும் மனிதர்களை மதித்து நம்மை நடுவுநிலையில் நிறுத்திவிடுவதுதான் மானிட தர்மமாகும். இங்கு யாருக்கும் தீங்கிழைக்காமல் மனிதம் போற்றும் வகையில் உலக நன்மையை கருதி உண்மையான உழைப்பை செலுத்தி வாழும் மனிதர்கள் யாவரும் நாம் போற்றப்பட வேண்டிய மனிதர்கள் என்பதை உணர்ந்து பயணித்தால் நாமும் இந்த பேரண்டத்தால் போற்றப்படுவோம் என்பதுதான் உண்மை. நாம் இங்கு யார் என்பதை உணராமல் வாழ்வதால்தான் வாழ்வில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கின்றோம். எப்படியோ இந்த வாழ்வென்ற பயணத்திற்கு வந்துவிட்டோம் என்று முதல் அடியை எடுத்து தைரியமாக வைக்க வேண்டும். அப்படி பயணப்படும்போது பெறுகின்ற புகழைக் காட்டிலும் பெற்ற அவமானங்களை மட்டும் என்றுமே நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த அவமானங்கள்தான் மென்மேலும் நம்மை செதுக்கும் ஆயுதமாகும். அதுவே நமக்கு ஊன்றுகோலாகவும் இருக்கும். இயல்பாக நேர்மையாக நாம் நடப்பதே வினையை தீர்க்கும் என்பதை உணர்ந்து வாழப் பழகிக்கொண்டால் மகிழ்ச்சியை நாம் தேட வேண்டியதில்லை. மகிழ்ச்சி நம்மிடம்தான் உருவாகும். இங்கு நாம் காட்டுகின்ற அன்பு மட்டும்தான் அனைத்தையும் அழகாக காட்டும். அதுபோல் நம்முடைய உழைப்பு தான் அனைத்தையும் உயர்வாக காட்டும். எல்லாவற்றையும் விட நம் தன்னம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும். அதுவே நல்ல வாழ்வை வாழ வைக்கும். இங்கு நாம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். யாதெனில், இந்த நிமிடம் போனால் அது மீண்டும் திரும்பி வரப்போவதில்லை. ஆதலின் நாம் செய்யும் செயலினை அப்போதே சிறப்பாக செய்துவிட வேண்டும். காலத்தை தாழ்த்துவிட்டு நாம் செய்யும் எந்த ஒரு செயல்களும் யாருக்கும் பயனுடையதாக இருக்காது. ஆக செயலின் தன்மை உண்மை உணர்ந்து உறுதியுடன் திறமையுடன் செயலாற்ற வேண்டும். அத்தகையவர்கள்தான் இங்கு நிலைத்த புகழினை பெறுகிறார்கள். செயல்கள் பெரியதோ சிறியதோ அதில் நமக்கு எந்த வினையும் சேராமல் நேர்மையுடன் இயல்பாக சலிப்பின்றி செய்தால் போதும். அவ்வாறு செயல்படும் போது போற்றுதற்குரிய மனிதராக நாம் மதிக்கப்படுவோம். இந்த பேரண்டமே இறங்கி நமக்காக அருள் செய்யும். இங்கு பொன், பொருள், பணம், புகழ்ச்சி என எல்லாவற்றையும் எப்படி வேண்டுமானாலும் நாம் அடைந்து விடலாம். ஆனால் நிலைத்த புகழை அடைந்து இங்கு ஓர் அடையாளமாக நாம் திகழ்வதற்கு அன்பு, கருணை நிறைந்த அறவாழ்வு மட்டுமே வாழ்ந்தாக வேண்டும். யார் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும் செய்யட்டும் என்று நம்முடைய செயல்கள் யாவிலும் நேர்மையையும் அறத்தையும் பற்றிக் கொண்டு வாழ வேண்டும். அப்படி நாம் வாழும்போதுதான் நாம் நம்மை உணர முடியும், நம் வினையை தகர்க்க முடியும். அதன்பின் நம் செயல்கள் யாவும் தனித்தன்மை மிக்கதாக மாறிவிடும். இயல்பை உணர்ந்து இயற்கையோடு ஒன்றி நாம் பயணிக்கும் போதுதான் நிலைத்த புகழை அடைந்து அடையாள சின்னமாக மாறுவோம். நமக்கான அடையாளத்தை இங்கு யாரும் உருவாக்கி தந்துவிட முடியாது. நம்முடைய நல்ல உழைப்பால், அதீத திறமையால், நாம் செய்யும் அறச் செயல்களால் தான் நம்மை அடையாளமாக உருமாற்ற முடியும். சமூக மாற்றத்தை இலக்காக கொண்டவர்கள் தனக்கென்று சுயநலத்திற்காக இயங்க மாட்டார்கள். மேலும் தங்களின் வேலைக்கு இடையூறு இல்லாமல் சமூக கருத்து சொல்பவர்கள் சமூக ஊழியர்களாக இருக்க முடியாது. அவர்கள் தெளிவாக தெரிந்து கருத்துக்களை பதிவிடுவார்கள். இந்த சமூகத்தில் எல்லோரும் அடையாளமாக திகழ்வதற்கு வித்திடுவதே அவர்களின் பணி. அத்தகு அறமுடைய சான்றோர்களை நாம் போற்றி வணங்கி அவ்வழியில் நடந்தால் நாமும் நல்ல அடையாளமாக மாறலாம். இன்று உலகோரின் நன்மை கருதி செயல்படுவோரை அடையாளம் காண்பது என்பது அரிதினும் அரிது. அத்தகு அறவோர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள்தான் உண்மையான தீர்க்கதரிசிகள் ஆவர். அவர்கள் தங்களின் அடையாளத்தை இழந்து பேரண்டத்தால் உலகோர் முன்பு அடையாளமானவர்களாவர். அத்தகு அருளாளர்களை அடையாளம் கண்டு அவ்வழி நின்றால் எல்லோரின் வாழ்வும் பிரகாசமாகும்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்வோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.